அன்பான சகோதரர்களே, நேயர்களே, நான் AHMED MUNAWWAR JOURNEY என்ற யூடியூப் தளம் மூலமாக உங்களை சந்திப்பதில் அடைகின்றேன் பெருமகிழ்ச்சி. நீங்கள் காண்கின்ற மாலைதீவிலே இருக்கின்ற தினாது என்ற தீவின் மிக விசாலமான ஒரு தீவு. இங்கே சுமார் 10-12,000 பேர் மக்கள் இருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற கடல் கரை துறைமுகம் இங்கே பார்க்கிறீர்கள் தானே, படகுகள் இருக்கின்றன. இது பொருட்கள் ஏற்றி இறக்குமதி செய்கின்ற முழு தீவுகளுக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கும் எடுத்துச் செல்கின்ற படகுகள் இங்கே இருக்கின்றன. அதுபோல் மீன்பிடி படகுகள் இருக்கின்றன, மக்கள் பயணிக்கின்ற படகுகள் இருக்கின்றன. இந்த கண்காட்சியை, இந்த மகிழ்ச்சியான நிகழ்ச்சியை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் அடைகிறேன் நான் பெருமகிழ்ச்சி. காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் இருக்கின்ற மாலத்தீவு தீவு உங்களுக்கு தெரியும், உலகிலே அற்புதமான பல தீவுகளை கொண்டது. நிறைய பிரயாணிகள் வந்து போகின்ற ஒரு பகுதி. அந்த தீவுகளில் ஒன்றுதான் இந்த தினாது தீவு. இங்கே இருக்கின்ற அத்தனை வசதிகளும் அரசாங்கத்தால் செய்யப்படுகின்றன. நான் ஏற்கனவே இந்த தீவுகள் பற்றி என்னுடைய யூடியூப் தளத்தில் அதிகமாக பேசியிருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். சகோதரர்களே, இவற்றையெல்லாம் சொல்வதற்கு காரணம், பயணங்கள் பசுமையாக இருக்க வேண்டும், மக்களுக்கு பயனாக இருக்க வேண்டும், தகவல் தரக்கூடியதாக இருக்க வந்து பார்த்தால் தெரியும் இங்கே வாழ்கின்ற மக்கள் எவ்வளவு சுறுசுறுப்போடு, எவ்வளவு உற்சாகத்தோடு, மிகவும் முக்கியமாக தங்களுடைய தொழில் துறவு என்று சொல்கிறார்கள். அரசாங்க அதிகாரிகள் இருக்கிறார்கள், மற்றும் பல பணிகள் செய்கின்றவர்கள் இருக்கிறார்கள், மீன்பிடிக்காரர்கள் இருக்கிறார்கள், அரசாங்க ஆஸ்பத்திரி இருக்கிறது, அரசாங்க நிறுவனங்கள் இருக்கின்றன, போலீஸ் நிலையம் இருக்கிறது. அதுபோல் பிள்ளைகளுக்கான ஒவ்வொரு தரத்திலுமான பாடசாலைகள் 3-4 பாடசாலைகள், பெரும் வித்தியாலயங்கள் இருக்கின்றன. என்றாலும் இந்த மாலத்தீவிலே தினாது தீவு ஏற்கனவே பிரபல்யமாகி கொண்டிருக்கின்ற, வளர்ந்து கொண்டிருக்கின்ற விமான நிலையம் கூட மிக விரைவில் திறக்கப்படக்கூடிய முறையில் சீனாவின் உதவியோடு அமைக்கப்படுகின்ற ஒரு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அன்பான சகோதரர்களே, இத்தகைய தீவுகளுக்கு வந்து பாருங்கள், மக்கள் எவ்வாறு வாருகிறார்கள், எவ்வாறு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே நீங்கள் காண்கின்ற ஒவ்வொரு கப்பலும், ஒவ்வொரு படகும், ஒவ்வொரு பயணிகளுக்குமான சில ஏற்பாடுகள் செய்யப்பட்ட பயணிகள் பயணங்கள் செல்கின்ற தீவுக்கு தீவு செல்கின்ற பயணிகள் மாலத்தீவில் இருக்கின்ற சுமார் 1100 சொச்சம் தீவுகளில் 100க்கும் மேற்பட்ட 200 தீவுகளின் அளவில் மக்கள் வாழ்கிறார்கள். அத்தனை தீவுகளுக்கும் ஒவ்வொரு தீவிலிருந்தும் மக்கள் போக்குவரத்துக்கான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்தகைய வசதிகளும் இங்கிருந்து தினாதுவிலிருந்து நீங்கள் மாலத்தீவுக்கு செல்வதென்றால் சுமார் இரவு 8 மணிக்கு தொடங்கினால் மறுநாள் காலை 8 மணிக்கு போய் சேரும். அது ஸ்பீட் போர்டு என்று அவசர படகு இருக்கிறது. மாத்திரமல்லாத சாதாரண படகும் இருக்கிறது. அப்படி இல்லால் விமானத்தில் கூட செல்லலாம். ஒரு மணித்தியாலத்தில் தினாதுவிலிருந்து மாலைதீவுக்கு, மாலே தலைநகருக்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றன. தினமும் விமான போக்குவரத்து 4 முறை இங்கிருந்து பயணிக்கின்ற விமானம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, எல்லா தீவுகளுக்கும் தொடர்புபடுத்துகின்ற மற்ற படகுகள், RTL என்று சொல்கின்ற அரசாங்க படகு சேவையும் இங்கே இருக்கிறது. இத்தகைய தீவு முன்னேறி கொண்டிருக்கின்றது, இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் இங்கே சுறுசுறுப்போடு பல பணிகளை செய்கிறார்கள். நீங்கள் தூரத்தை பார்க்கின்ற அந்த உங்களுக்கு தெரியும், அந்த பெட்ரோல் நிலையமும் கூட இதுபோன்று 3 பெட்ரோல் நிலையங்கள். இந்த தீவு சுமார் 5 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. அத்தனை வசதிகளும் கொண்ட 12,000 பேர் மக்கள் இங்கே வாழ்கிறார்கள். 10 மஸ்ஜிதுகள், அதில் 7 ஜும்மா மஸ்ஜிதுகள் மாத்திரமல்ல, இன்னும் பலரும் பல துறைகளில், தொழில் துறைகளில் வேலை செய்கிறவர்கள், இலங்கையோடு மிக நெருக்கமானவர்கள் நிறைய இருக்கிறார்கள். கொழும்பிலே குறிப்பாக தெய்வலை கலுபோவில பகுதியில் மாலத்தீவு மக்கள் வந்து மருத்துவ தேவைகளுக்காகவும் மற்றும் தேவைகளுக்காகவும் தங்கள் பங்கு அங்கே பழகி கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அன்பான சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் இத்தகைய ஒரு முன்னேறி வருகின்ற ஒரு தீவு என்பதை சொல்லிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உற்சாகப்படுத்துங்கள். இன்னும் பல அனுபவமான தகவல்களை பசுமை நினைவாக தருவதற்கு காத்திருக்கிறேன் என்ற தகவலை சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஹ்மத் முனவர் புகழனைத்தும் அல்லாஹுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.